எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா rank card கொடுக்கப்பட்ட ஒரு தருணத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக rank card வழங்குறதுல ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. என்ன ஆப்ஷன்னா, நீங்கள் பெருசாகி என்னவா ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுருக்காங்க. இந்த குழந்தைங்க அவ்வளோ அழகழகாக வந்து பார்த்திங்கன்னா, so I am a become a engineering, I am a software, I am a pilot அப்படின்னு ஒவ்வொரு தரப்புலேயும் வந்து இந்த குழந்தைங்க சில்ட்ரன்ஸ்லாம் சொல்லும்போது it's very சூப்பரான ஒரு தருணம் அது. இப்போயே வந்து அந்த rank card இல் அந்த சின்ன ஆப்ஷன்ஸில் நீங்கள் பெருசாகி என்னவாக போகிறீங்கன்னு ஒரு களம் இருக்குது. அந்த களத்தில் அவங்க ஃபில் பண்ணுறாங்க அழகாக. ஸோ இந்த அழகான தருணத்தை உங்கள்கிட்ட share பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஃப்யூச்சரில் நீங்கள் என்னவாக போகிறீங்க உங்கள் கிட்ஸுக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. உங்கள் சுகன்யா. ஸோ அவங்க என்னவாக போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ அந்த rank card இல் எழுதுறதுக்காக இந்த பதிவு நாங்கள் சொல்லலை. அவங்க வந்து என்னவாக போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணணும் குழந்தைங்களுக்கு. இட்ஸ் அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. ஓகேங்களா? சிலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து கீர்த்தனான்றவங்க கேரமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரிங்க ஒரு கபடி போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. தென் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயரில் ஜெயிச்சிருக்காங்க. லேடிஸ் பல இதில் வந்து ஜெயிச்சிட்ருக்காங்க. நீங்களும் ஜெயிக்க என்னோடய வாழ்த்துக்கள். உங்கள் சுகன்யா.